ரூபாய்க்கு வச்சு கொடு. நாலு.
ஐயோ, கடவுளே, உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னே தெரியல போ.
இதா என்ன மூணு மீன் வச்சு கொடுக்குற?
ஆ போ. இது கரிச்ச கிடையாது, இது வந்து வரிப்பெண்ண.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மீன் வாங்கணும் இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா இப்போ தான் க்ளீன் பண்ண போகிறேன். ரெண்டு மீன் சும்மா செதில் எடுக்காமல் க்ளீன் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம க்ளீன் பண்ணிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா நீங்கள் மீனில் உள்ள பூவெல்லாம் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு. எடுப்போம், எல்லா மீன்லையும் எடுக்க மாட்டோம். இது பார்த்திங்கன்னா சிலேபி மீன். இதில் வந்து பூ வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும், பூ வாசம்னு சொல்லுவாங்க. அது நல்லா இருக்காது, அது குழம்பே வீணாக்கிடும். அதனால் அதுக்கு எடுப்போம். கெண்டை மீனுக்கு பார்த்திங்கன்னா பூ எடுக்க மாட்டோம், நல்லாயிருக்கும். இது நல்லா சாஃப்டாக வெந்து போய் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சில மீனுக்கு எடுப்போம். காணாங்கழுத்து மீனுக்கு, இந்த கடிச்ச மீனுக்கெலாம் எடுக்க மாட்டோம். அதில் உள்ள டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிக்கும். அதனால் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எல்லா மீனுக்கும் அது மாதிரி வைக்க மாட்டோம். இது பார்த்திங்கன்னா பூ சாரி பால். இது வந்து இந்த கெண்டை மீனுக்குள்ளே இருக்கும், இந்த தலைக்குள்ளே இந்த பால் இருக்கும். இது நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு குழம்புல போட்டோம்னா புசு புசுன்னு வெந்து முட்டை மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நாங்கள் இதெல்லாம் எடுத்துருவோம், ஒரு ஒரு பார்ட்ஸ் இதெல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம இது மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதான் நான் சமைக்க போகிறேன். பாய்.